இந்திய அரசியலமைப்பின்களும் இடைவிடாத உளமார்ந்த பற்றுள்ள இந்திய குடிமகன் குடிமகள் ஆகிய நான் நமது அரசியலமைப்பின்படி மீண்டாமே ஒழிக்கப்பட்டுவிட்டது என்பதை அறிவேன் மீண்டாமே அடிப்படையாக கொண்டு எவர் மீதும் தெரிந்தோ தெரியாமலும் சமூக வேற்றுமையை மனம் வாக்கு செயல் என்ற எந்த வகையிலும் கடைபிடிக்க மாட்டேன் என்று இதனால் உளமாக உறுதியளிக்கின்றேன் அரசியல் அமைப்பின் அடிப்படை கருத்துக்கிணங்க சமய வேறுபாடற்ற சுதந்திர சமுதாயத்தை உருவாக்குவதில் நேர்மையுடனும் உண்மையுடனும் பணியாற்றுவது எனது கடமையாகும் என்பதையும் உணர்வேன் இந்திய அரசியலமைப்பின்பால் அமைப்பின்பால் எனக்குள்ள முழு பற்றுக்கு இது என்றென்றும் எடுத்துக்காட்டாக விளங்கும் என்று இதனால் உளமாற ಉದಿಯವರೇ <shrug>